ஒரு ராஜா ஒரு ஆட்டுக்குட்டிய பலியிடுறதுக்காக வேண்டி ஒரு மரத்துல கட்டி வச்சிருக்கிறாரு. அந்த ஆடு கத்திக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த ராஜா மந்திரி கிட்ட கேக்குறாரு, ஏன் இந்த ஆடு கத்திக்கிட்டே இருக்கு? அதுக்கு மந்திரி பதில் சொன்னாரு, என்னை வெட்டாதீங்க, என்னை கொல்லாதீங்கன்னு சொல்லுது ராஜா அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜா சொல்றாரு, அது பலியிடப்பட்டா நேரா சொர்க்கத்துக்கு போகும்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட ஆடு இன்னும் அதிகமா கத்துனது. இப்ப கேக்குறாரு, ஏன் இந்த ஆடு திரும்ப கத்துது? அதுக்கு மந்திரி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நான் ஏன் சொர்க்கத்துக்கு போகணும், ராஜாவே சொர்க்கத்துக்கு போகலாமே அப்படின்னு கேக்குது ராஜான்னு சொல்லி சொல்றாரு ஒரு சிரிப்போட. இத கேட்ட ராஜா ரொம்ப மனஸ்தாபப்பட்டாரு. பிள்ளைகளே, நமக்கு மத்தவங்க என்ன செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை தான் நம்ம மத்தவங்களுக்கு செய்யணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை போல் பிறரையும் நேசி. ஆமா குட்டீஸ், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல அன்பு கூர்ந்தது போல நம்மளும் மத்தவங்க மேல அன்பா இருக்க பழகணும்.